ஆ, என்ன விலையில் போகுது உங்களை தேங்காய்?
தேங்காய் இருநூற்றி அறுபது, இருநூற்றி எண்பது கிலோ.
கிலோ ம், இது இது என்ன பழம் ஆண்டி?
ஒரு வத்தக பழம் கிலோ இருநூறுவா.
கிலோ இருநூறு. பழங்கள் என்ன இப்போத்த காலப்பகுதியில் பழங்கள் என்ன விலை குறைஞ்சிருக்கோ கூடி இருக்கோ?
இப்போதான்
என்னண்டு இப்போ பழுதாண்டா என்னண்டு பார்த்து வாங்குறது நல்லதோ பழுதாண்டு என்னண்டு?
அழகு தெரியும் தானே. பழுதண்டா தெரியும், அடையாளமாக இருக்கும், சூத்தியாக இருக்கும்.
ஆ, இது இப்போ என்ன செய்யுது?
ம்.
நசுங்குதா? தொட்டு பாருங்க.
இல்லை, அது நல்ல பழம். ஓ, உண்டை கொடுத்தோம்.
நல்ல பழமா? ஆ, எத்தனை வருஷம் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் பிறகு எட்டு வருஷம், பத்து வருஷம்.
எட்டு வருஷம்.
ம்.
எனக்கு நல்ல எக்ஸ்பீரியண்டாக இருக்கும்.
ஆ ஓ ஓ.
நல்ல எக்ஸ்பீரியண்டாக இருக்கும்.
இது அந்த மற்ற பூசணிக்காயை விட கொஞ்சம் வித்தியாசமான சுவை.
ஆ
இது வந்து நான் தோலெல்லாம் சீவ தேவையில்லை, கிழமை தோல் இந்த தோல் சீவ தேவையில்லை, இப்படியே களி போட ஒரு கறி வைக்கலாம்.
ஆ இப்படியே கழுவி போட்டு
ஓ, இது சாம்பார், குழம்பு என்ன செய்யலாம்.
அட அந்த சாம்பார் காய்ஸ் இருக்கும். இந்த Jaffna Boys சேனல் சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னைக்கு ஒரு மருதனாமட சந்தையில தான் வந்து நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா சந்தைகள்லையும் இரண்டு சந்தை தான் பெரிய சந்தை, மருதனாமட சந்தை மற்றும் திருநெல்வேலி சந்தை. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னேரம் சரியாக ஆறு மணி. ஆறு மணிக்கு மருதனாமட சந்தையில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மரக்கறிகள் விற்பனை செய்கிறாங்க, மற்றது இப்போ இந்த தேங்காய் விலைகள் என்ன, இது சம்மந்தமாக தான் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தேங்காய் வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்குது. உண்மையில சொல்ல போனால் தேங்காய் வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கு. பாக்கியார நான் கதைக்க போகிறோம். வணக்கம் ஐயா, என்ன பேர்?
வணக்கம், சொல்லுங்க. செல்வம்.
நீங்கள் பிஸ்னஸ் தான். எத்தனை வருஷமா பிஸ்னஸ் செய்றீங்க?
ஆ, பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷம். உங்களிடம் இதானா?
ஓ,
உங்களிடம் இதான். நீ தேங்காய் தான் விற்கிறதா? இங்கே
தேங்காய் மரக்கறியா? நாங்கள் தான் தேங்காய்
அப்புறம் தேங்காய் விற்கிறது. நீங்கள் மரக்கறி மரக்கறி விற்று முடிஞ்சு இப்போ தேங்காய் விற்க போறீங்க.
மரக்கறியா?
ஆ, இப்போ என்ன விலையில் போகுது உங்களை தேங்காய்?
தேங்காய் இருநூற்றி அறுபது, இருநூற்றி எண்பது கிலோ.
கிலோ நூற்றி ஒரு தேங்காய் நாங்கள் எடுக்க போனால்
ஒரு தேங்காய் ஒரு கிலோ மாதிரி, மூன்றரை கிலோ மாதிரி.
தேங்காய் விலை குறைஞ்ச மாதிரி இருக்கும், கூடிய மாதிரி இருக்கும்? இப்போ கூடிய மாதிரி இருக்கும் அளவு.
கூடியது
இப்போ ஆனால் இப்போ கொஞ்சம் நேரம் மரக்கறி கொஞ்சம் விலை குறைஞ்ச மாதிரி இருந்ததில்ல.
மரக்கறி குறைஞ்சி
மரக்கறி விலை குறைஞ்சிட்டு தேங்காய் விலை கூட. தேங்காய் மற்றது முட்டை முட்டை விலை குறைவு இருபத்தெட்டு ரூபா, இருபத்தொம்பது ரூபா அப்படிதான்.
முட்டையும் விலை குறை.
இப்போ என்ன மாதிரி தேங்காய்? நல்ல தேங்காய் இல்லை.
ஓ, நல்ல
முட்டு கேண்டே என்ன கண்டுபிடிக்கிறது தேங்காயில?
பார்க்க தெரியும் கிழுங்காய்.
சில பேர் இந்த மரக்கறி என்ன பார்த்து வேண்டுவாங்க. வெண்டிக்காய் வெண்டிக்காய் பதம் பிடிச்சு பார்க்கறது மற்றது இப்படி கணக்கு இருக்குல்ல. அப்போ தேங்காய் என்ன நாங்கள் பார்த்து வாங்கலாம்.
தேங்காய் வெள்ளைக்காய் செத்துருக்காங்க, வெள்ளைக்காய் செத்துருக்காங்கன்னு பார்த்துருக்கலாம்.
இப்போ நாங்கள் ஐயா காட்டு பார்ப்போம். இப்போ இதெல்லாம் நீ இது என்ன காய்? இப்போ இது சித்த காய் இல்லை.
இது செத்துருக்கா நல்ல.
தேங்காய் பார்க்க தெரியும் பெரும்பா இல்லை. அதுக்கு நல்ல அதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் தானா இல்லை. எத்தனை மணிக்கு வியாபாரம் பூட்டுவீ எல்லாம்?
நாங்கள் சந்தை கேட்டு போட்டுதான்,
என்ன ஐயா?
சந்தை கேட்டு போட்டால் தான் பிள்ளைங்க எட்டு மணிக்கு போட்டுவாங்க.
சந்தை எத்தனை மணிக்கு பூட்டு போடும்? எட்டு மணிக்கு பூட்டுவாங்க. நாளை விடிய வரைக்கும் இப்போ ம். இந்த என்னம்மா யார் நடந்து ஐயாக்கு?
ஓ, நான் வரேன்.
ம்.
ம், சரி ஐயா, பங்களை பார்த்து கொள்கிறோம்.
ஓ
வணக்கம்.
வணக்கம்.
அண்ணின் பேர்?
தர்மலிங்கம் வசந்தா.
அது வணக்கம். இப்போ எத்தனை இப்போ இப்போ எத்தனை வயசு?
இப்போ அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு வயசு. நீங்கள் பழம் தான் விற்கிறதா அண்டி? இப்போ எத்தனை வருஷமா நீங்கள் வியாபாரம் செய்வீங்க?
நான் தொண்ணூறில் இடம்பெயர்ந்த காலம் பிடிச்சி வியாபாரம் செய்யும்.
வியாபாரம். உங்களோட பிள்ளைகள் என்ன செய்யணும்?
எனக்கு ஏழு பொம்பளை பிள்ளைகளும் ஒரு ஆம்பளை பிள்ளை.
ஆ ரைட். பழங்கள்லாம் பிஸ்னஸ் பிஸ்னஸ் போகுதா வந்து?
அதனால வியாபாரம் நடந்தால் உழைப்பு வரும், இல்லாடி உழைப்பு வராது.
குழைப்பு வேற. அப்போ பழங்கள்லாம் இப்போ என்ன மாதிரி விலையில் பழங்கள் போகுது இப்போ நார்மலாக?
அதான் எல்லாம் கிலோ ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிலோ. கருத்த குழம்புண்டானே விளாட்டண்டானே.
விளையாட்டுனாலும் இது என்ன இது என்ன பழம் ஆண்டி?
ம் ஒரு வத்தக பழம் கிலோ இருநூறுவா.
கிலோ இருநூறு. பழங்கள் என்ன இப்போ காலப்பகுதியில் பழங்கள் என்ன விலை குறைஞ்சிருக்கோ கூடி இருக்கோ?
இப்போதான் விலை. இன்னும் ரெண்டு மாதம் போகும் மணிக்கும்.
அது எந்த காலம், எந்த பருவம் அது?
பங் பங்குனி சித்திரை வைகாசிதான் மணி.
பங்குனி சித்திரை.
இப்போ பங்குனி இல்லை, சித்திரை வைகாசி
இப்போதான் தை மாசம் மாதம்.
மாறி.
அது மாசம் சித்திரை மாதம் அளிக்கிறது.
அது பொங்கலோட மாங்காமதம் முடிஞ்சு போடும். இனி
அது நான் நினைக்கிறேன் இந்த ப- ஒரு ஒரு பண்டிகை இருக்குது தானே தமிழருக்கு, தைப்பொங்கல் அடுத்து வருடப்பிறப்பு, அப்படி வருஷங்கள் வந்தால் விலையில் கு குறையும் நினைக்கிறேன்.
ஆ பொங்கல் குறைஞ்சி பொங்கலுக்கு தீப்பறை இல்லாம போய் தான் பங்குனி சித்திரையில வாரம் மாம்பழம்.
ஆ ஆ ரைட். இப்போ நீங்கள் பொதுவாக இங்கே மருதாமலை சந்தையில மேலே நிற்கிறதா?
என் சொந்த இடம் மயிலட்டி.
ஆ ஆ
இடம்பெயர்ந்த காலத்தில் இங்கே தான் இருந்து தொழில் செய்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி. அப்போ இப்போ ரப்பிள் பழங்கள் என்ன மாதிரி போகுது?
ஆப்பிள் இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபா.
பழமெல்லாம் விற்று முடிச்சிட்டு நினைக்கிறியா?
ஆப்பிள்கள் மாநாடு எடுக்க காயில ஒரு இஞ்சி எடுத்து தானே எனக்கு.
ஆ ரைட். வித்துல முடிச்சிட்டீங்களா?
ம்
வித்து முடிஞ்சதோ இல்லாட்டி இப்படி கொண்டு வந்த மாதிரி இருக்கோ வண்டி?
கொஞ்சம் மினப்பட்டதுதான்.
வித்து சனம் முண்டை வேண்டியதை வந்து
இன்றைக்கு ஒரு கொஞ்சம் வாங்கிச்சது.
ஆ வேண்டியதோ வேண்டாண்டி. சரி அண்டி, ஓகே.
வணக்கம்.
அண்ணின்ற பேர்?
மலர்.
மலரா. இப்போ கூட ஆம்பளை வியாபாரியா பொம்பளை வியாபாரம் மாட்டீங்களா இப்போ? இல்லை முந்தைய எங்கள் எனி எனி காலங்களில் கூட பொம்பளை வியாபாரம் செய்து கூட வேற இருக்கும் வேண்டி
ம் பொம்பளைகள் இல்லாமல் வேற வேற எங்கள் இளந்தோடையெல்லாம் பேரத்தை வாங்கியிருந்தாலும் பொம்பளை செய்வினம் தான்.
வியாபாரம் வந்துட்டு இல்லை.
ஆ
அப்போ வந்து என்ன மைண்டு பிஸ்னஸ் போனது உங்களுக்கு?
பிசினஸ் இந்த மாம்பழங்கள் இப்போ இந்த தட்டுப்பாடு தானே. சம்பள மாம்பழம்
ஆமாம் ஆமாம். என்ன மாதிரி போகுது விலையில் இப்போ? கொஞ்சம் இந்திய மாதுளம்பழம் இப்போ என்ன மாதிரி விலை?
கிலோ ஆயிரத்தி ஐநூறு. மாதுளம்பழம் பெருசு ஆயிரம் ரூபா, சின்ன எண்ணூறுரூவா.
ஆயிரம் ரூபா. இந்திய மாம்பழம் வந்து ஆ ரைட்.
இந்திய
இப்போ இது என்னண்டு இப்போ பழுதாண்டா பார்த்து வாங்குறது நல்லதோ பழுதாண்டு என்னண்டு?
அளவு தெரியும் தானே. பழுதண்டா நசுக்கும் அடையாளமாக இருக்கும், சூட்டியாக இருக்கும்.
ஆ இது இப்போ என்ன செய்யுது?
ம்
நசுங்குதா? தொட்டு பாருங்க.
இல்லை, அது நல்ல பழம். ஓ உண்டை எடுத்தோம் வாங்க தம்பி வாங்கி என்ன வாங்க.
நல்ல பழமா? ஆ
பப்பளம் கிலோ நானூறுரூவா.
இது அப்போ இது என்ன விலை வந்து?
முழு கிலோ ஆயிரத்தி முந்நூறுரூவா.
லிசா வேண்டாலோ?
ஓ
ம் இந்த விளாம்பழங்கள் இங்கே இல்லை.
மாம்பழங்கள் பெரிய பழம் நூறுரூவா, சின்ன ஐம்பது ரூபா விற்கிறோம்.
ஆ,
வாங்க தம்பி,
அப்போ மாம்பழங்கள் மாம்பழங்கள்
இடாத ஐயா பாப்பா. மாம்பழம் கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரம். குறைஞ்ச பழங்கள் அஞ்சூறு, அறநூறு, எல்லா விலையிலும்.
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உண்மையில சொல்ல போனால் ஏராளமான மரக்கறிகள் இருக்கு. இந்த மரக்கறிகள் பார்த்தீங்கன்னா மரக்கறி வேலு இப்போ என்ன மாதிரி என்று தெரியல. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் மருதாமட சந்தையில தான் நிற்கிறோம். உண்மையில சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா உண்மையில மருதாமடத்தில் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி சந்தை இருக்குது, மரத்துக்கு மரக்கறியில விலையில பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். சந்தையை சுற்றி பார்த்தீங்கன்னா சில பேர் இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா மரக்கறியில மூடி கட்டி போட்டு அப்படியே போட்டாங்க.
யூடியூபர் இது அந்த விலைவாசி
சில சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கே சில பேர் இந்த வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஸோ பார்க்க தெரியுதாங்க பாருங்க. சில மக்களும் வந்து ஆனால் வாங்கி வாங்கி கொண்டிருக்கிறாங்க சில மரக்கறிகள். பார்த்தீங்கன்னா சில பேர் மூடி கட்டிட்டு போகிறாங்க. உண்மையில நாங்கள் இப்போ ஐயாவை கதைக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
எல்லாம் முருகையா.
ஆ, எத்தனை வருஷம் வந்து வியாபாரத்தில் ஈடுபடுறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் பிறகு எட்டு வருஷம் பத்து வருஷம்.
எட்டு வருஷம்.
ம்.
எனக்கு நல்ல எக்ஸ்பீரியண்டாக இருக்கும்.
ஆ ஓ ஓ.
நல்ல எக்ஸ்பீரியண்டாக இருக்கும். இப்போ வெளியில் என்ன மாதிரி போகுது மரக்கறிகள்?
இப்போத்தைய நிலவரத்தை பொறுத்தளவில் பெரிய விலைவாசின்னு சொல்ல முடியாது. இப்போ குறைஞ்ச அளவு தான் வியாபாரம் நடந்து கொண்டு இருக்குது.
ஆ, குறைஞ்ச
இப்போ ம மரக்கறியும் கணிசமான அளவில் விலை குறைஞ்சிருக்கு.
ஆனால் மரக்கறிகள் கொஞ்சம் விலை குறைவு மாதிரி காய்க்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
தேங்காய் வந்து தான் விலை கூட.
தேங்காயும் முருங்கங்காயும் பச்சை மிளகாயும் தான் கொஞ்சம் விலை கூட.
இன்றைக்கு வியாபாரம் போனது ஐயாக்கு?
இன்றைக்கு கொஞ்சம் குறைவு. இந்த
வியாபாரத்தை என்ன சொல்லிடாது, இன்றைக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் அப்படி போகுமோ இல்லை நிரந்தர கடை என்ன சொல்லலாம் வியாபாரம். மற்றது இப்போ விலையில் என்ன மாதிரி போகுது? பூசணிக்காய் என்ன விலை?
பூசணிக்காய் இன்றைக்கு நாங்கள் சில்லறைக்கு விற்கிற விலை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கிறோம்.
ஆ
நூறுரூவாய்க்கு கொள்வன செய்கிறோம்.
ஆ ஐயா மெயின் வியாபாரம் தானா?
ஆ ஆமாம் ஆமாம்.
மெயின் வியாபாரம் தானா? ஐயா எந்த இடம்?
நாங்கள்
ஏழால வந்து போடுறதோ வந்து போடுறதோ ஐயா பெரிய தோட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ பாருங்க, எங்கள் தோட்டம் இல்லை, நாங்கள் தோட்டக்காரன் இருந்து கொண்டு செய்கிறோம்.
உங்களுக்கு தோட்ட தோ தோட்டக்காட்டு வந்து வேண்டி விற்கிறதா இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இப்போ மற்றது இப்போ இப்படியான மர இது என்ன விலை போகுது? இப்போ கருணக்கிழங்கு என்ன விலை போகுது கிலோ?
இது கருணக்கிழங்கு. ஒரு நிமிஷம்.
கிலோ என்ன விலை போகுது? போய் தனியாக குடி. அப்போ இந்த கிலோ என்ன விலை போகுது கருண?
இது கருணக்கிழங்கு.
ஆ,
கருணக்கிழங்கு நாங்கள் கொள்முதல் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்து நூற்றி எழுபது நூற்றி எண்பது விற்று கொண்டிருக்கிறோம்.
நல்ல கிழங்கு இல்லாமல் இல்லைண்ணா.
ஆமாம், இது வந்து எங்கள் செம்பாட்டு மண் கிழங்கு.
ஆ, மற்ற கத்திரிக்காயெல்லாம் முடிஞ்சுதோ?
கத்திரிக்காய் இன்னைக்கு இன்னைக்கு நூறுரூவா சில்லறை விலைக்கு விற்கிறோம் நாங்கள்.
ஆ, மற்றது இப்போ இந்த இதுகள் இந்த இந்த கிழங்கு இதுக்கு என்ன பேர் என்ன?
இப்போ இது சீனி வத்தாளங்கிழங்குன்னு சொல்றது.
பார்த்தா இது இந்த கரைச்சி செய்து கரைச்சி அவிச்சு குடிக்கிறது, அவிச்சு கரைச்சி
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது வந்து இங்கே இங்கே இப்போ யாழ்ப்பாணத்தில் இப்போ உற்பத்தி இல்லை இந்த பொருள்.
ஆ, யாழ்ப்பாணம் முப்பத்தி இல்லை.
இது நாங்கள் தமிழில் இருந்தால் இறக்குமதி செய்வோம்.
ஆ
அது வந்து நாங்கள் இப்போ நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா வித்து கொண்டிருக்கோம்.
ஆ நூற்றி அறுபது.
ம் வேறு ராசவள்ளி கிழங்கு இருக்குது.
ஆ
இது நானூறுரூவா, நானூற்றம்பது ரூபாய்க்கு சில்லறை விலை.
பார்க்க
கொள்முதல் முந்நூற்றி எண்பது, நானூறு.
ஆ சரி, வேறு எப்படியான இதுகள் என்ன விலை போகுது பூ?
இது சுரக்காய்.
ஆ சுரக்காய்.
சுரக்காய் இப்போ நான் சில்லறை விலை எண்பது ரூபா விற்கிறோம்.
ஆ
வேறு நீத்துக்காய், நீத்துக்காய் எண்பது ரூபா, நூறுரூவா அதுவும் போய் கொண்டு.
ம்
மற்றது துபாய் பூசணிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ
மற்றது வேறு என்ன,
வேறு அந்த அது என்ன அது என்னங்க அந்த?
இது இது இந்த பூசணிக்காய் இருந்ததுன்னா கல்யாணின்னு சொல்றது.
ஆ
இது அந்த மற்ற பூசணிக்காயை விட கொஞ்சம் வித்தியாசமான சுவை.
ஆ
இது வந்து நான் தோலெல்லாம் சீவ தேவையில்லை, கிழங்கு தோல் தோல் சீவ தேவையில்லை, இப்படியே களி போட ஒரு கறி வைக்கலாம்.
ஆ இப்படியே கழுவி போட்டு
ஓ, இது சாம்பார், குழம்பு என்ன செய்யலாம்.
அட அந்த சாம்பாருக்கு பெரிய பெரிய பூசணிக்காய் இது.
ஓ, இது நல்ல நல்ல எனக்கு இது இப்போ ஒருக்கா வாங்குற மக்கள் திருப்பி வந்து வாங்குறது நல்ல அவங்க சுவை பிடிபட்டுருக்கு.
ஆ ஆ நல்ல டேஸ்ட். அந்த அதுக்கு இந்த டேஸ்ட்டாக சாம்பாருக்கு இதெல்லாம் சூப்பர் பூசணிக்காய். இல்லை, அதையும் விட இது நல்ல பூசணிக்காய்.
ஆ ஆ ஓ ம்.
சரி அங்கே போட்டு வரேன். நன்றி. என்னக்கா?
பெருசாக சோளம் போடுறோம்.
சோளம் என்ன போடுங்க. என்ன விலை இப்போ இவ்வளோ போகுது பேக்கெட்? இப்போ ஒரு பேக்கெட் என்ன விலை போகுது? இப்போ ஒரு பேக்கெட் என்ன விலை?
இருக்கே இல்லை, அவன் இங்கே இல்லை, நான் தானே இங்கே நிற்கிறேன்.
ஆ இல்லை, நீங்களா நிற்கிறீங்களா ஆண்டி? இந்த நெல்லிக்காய் என்ன விலை போகுது?
விட்டுட்டு போட்டா எனக்கு தெரியாது. கேட்குற எவ்வளோ தாரா?
நெல்லிக்காய் இப்போ ஐம்பது ரூபாய்க்கண்டா?
இல்லை, கொஞ்சம் வரும், கொஞ்சம் வரும்.
என்னக்கா? கொஞ்சம் பெருமை. ஆ சரி, நன்றி அக்கா, ஓடாத.